அன்பர்களே வணக்கம். நாம் பார்த்து கொண்டிருப்பது நட்சத்திர தினப்பலன். இது உங்களை உங்களுக்கு காட்டும் கண்ணாடி. இந்த நாள் எப்படி இருக்கிறது என்பதை சொல்லும். அதே நேரம் இது பொதுவான பலன். அவரவர் ஜாதக விசேஷம்தான் பெருமளவு பேசும். இதையும் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். எப்படி இருப்பினும் இது உங்களுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கும். இந்த முறை பண்டைய சித்தர்கள் முறை. பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து இதன் உண்மையை உணர்ந்த பின் உங்களுக்கு நான் இதை உரைக்கின்றேன். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 17-7-2025 வியாழக்கிழமை, ரேவதி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம், விரயம் என்று காட்டுகிறது. செலவு செய்யும் விஷயத்தில் கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு நல்ல செய்தி இன்று வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தது எதிர்பார்த்த அளவு கிடைப்பதாக காட்டாத காரணத்தால் கூடுதல் கவனம் வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை நல்லபடியாக முடிந்து உங்களுக்கு நன்மையை செய்யும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் செய்யும் தொழிலில் கூடுதல் கவனம் இன்று வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியாயமாக உங்களுக்கு வர வேண்டியது அப்படியே வந்தது என்று சொல்வதற்கு இல்லை இன்று. நீங்கள் தான் சற்று கடுமையாக முயற்சிக்க வேண்டும் பெறுவதற்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வரலாம், கவனம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு தொடக்கமும் நன்றாக இருக்கிறது இன்று. இன்றைய தினம் வெற்றி நிச்சயம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யாரையும் பகைத்து கொள்ளாமல் இன்று நீங்கள் இருக்க வேண்டும், இது அவசியம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் உங்கள் கண்களில் தென்படுவோர் அனைவரும் உங்களுக்கு உறவாக இருப்பார்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகளால் சற்று பிரச்சனை வரலாம். சற்று கவனமுடன் இருந்தால் அதை தவிர்க்கலாம். சற்று கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். போட்டி பந்தயங்களில் வெற்றி. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வர வேண்டியது எப்பொழுதோ வந்திருக்க வேண்டியது இன்னும் வராமல் கால தாமதமாக ஆகின்றது.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் செயல் அங்கீகாரம் பெற்று உங்களுக்கென்று ஒரு தனி உயர் இடம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். விரும்பியதை பெற்று திருப்தியுடன் இருக்கும் நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைப்பதற்கு, நீங்கள் விரும்பியது கிடைப்பதற்கு சற்று கூடுதல் நேரம் நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் ஏற்படும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியையும் பாராட்டையும் கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற முயற்சியும் செயலும் இன்று வேண்டாம். அதை செய்வதற்குத்தான் நீங்கள் துடிப்பீர்கள், ஆனால் அது வேண்டாம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் உங்களது பேச்சு சக்தி வாய்ந்த பேச்சாக இருக்கிறது. இன்றைய தினம் உங்கள் பேச்சு மாபெரும் வெற்றியை கொடுக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சபையில் வெளியில் பொருத்தமில்லா வார்த்தைகளை, பொருத்தமில்லா வாசகங்களை பேசக்கூடாது. இதில் கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள் இந்த நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவா அதுவா எது என்று முடிவெடுக்க முடியாமல் சற்றே திணறும் நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.